நடிகர் சிவகார்த்திகேயனின் அடுத்த படமான Parasakthi படத்துக்கு சிக்கல் மேல் சிக்கல் வருதுன்னு தான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே இந்த படத்திலிருந்து அதிரடியாக சூர்யா விலகியதால் நடிகர் சிவகார்த்திகேயன் இணைந்து கொண்டார். படத்தின் சம்பளத்திற்கு பதிலாக ஈசிஆரில் எழுபது கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டி தருவதாக ஆகாஷ் baskeran மூலம் டீல் பேசப்பட்டதாக கூறியிருக்கிறார் பிரபல சினிமா பத்திரிகையாளர் ஒருவர். மேலும் கதாநாயகியே தேவையில்லாத இந்த படத்தின் குத்துப்பாடலின் ஆட்டத்துக்காகவே கவர்ச்சி நடிகை ஸ்ரீ லீலா சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார் எனவும் பேசியிருக்கிறார். TASMAC முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் தமிழகத்தின் பனிரெண்டு இடங்களில் கடந்த வாரம் சோதனை நடத்திய நிலையில் Parasakthi, idli kadai உள்ளிட்ட படங்களை தயாரித்து வரும் ஆகாஷ் பாஸ்கரனுக்கு சொந்தமான இடங்களிலும் சோதனை நடத்த திட்டமிட அவர் தலைமறைவாகிவிட்டார். TASMAC முறைகேடு மூலம் கிடைத்த பணத்தை வைத்து அவர் தயாரிப்பாளராக வலம் வந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் dhanush நடித்த idli kadai, சிவகார்த்திகேயன் நடித்த Parasakthi உள்ளிட்ட படங்கள் திரைக்கு வருமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. மேலும் இந்த படங்கள் தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடிகர்களிடம் விசாரணை நடத்தவும் திட்டமிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துவிட்டது. இந்நிலையில் Parasakthi படத்தின் சம்பளத்திற்கு பதிலாக ஈசிஆரில் எழுபது கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டித் தருவதாக சிவகார்த்திகேயனிடம் ஆகாஷ் baskeran மூலம் டீல் பேசப்பட்டதாகவும் கூறியிருக்கிறார் அந்த பத்திரிகையாளர். முதலில் புறநானூறு என்ற பெயரில்தான் Sudha Kongara Parasakthi படத்தை எடுக்க திட்டமிட்டு இருந்தார். அதில் சூர்யாவும் நடிப்பதாக இருந்தது. ஆனால் சூர்யா ஒரு சில காரணங்களால் அந்த படத்தில் நடிக்க மறுத்ததால் Parasakthi என அந்த படம் பெயர் மாற்றப்பட்டது. அதில் சிவகார்த்திகேயன் நடிப்பதற்கு எழுபது கோடி சம்பளமாக பேசப்பட்டது. ஆனால் பணமாக தருவதற்கு பதிலாக சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்கும் சிவகார்த்திகேயனின் பழைய வீட்டை இடித்துவிட்டு எழுபது கோடி ரூபாய்க்கு புதிய வீடு கட்டித் தருவதாக ஆகாஷ் baskeran தரப்பில் இருந்து ratheesh டீல் பேசியுள்ளார். இதற்கு சிவகார்த்திகேயனும் ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. தற்போது அமலாக்கத்துறை வளையத்தில் ஆகாஷ் baskeran சிக்கியிருக்கும் நிலையில் ஊதியத்திற்காக பங்களாவை பெற்றுக்கொள்ள சிவகார்த்திகேயன் ஒப்புக்கொண்டதாக வந்த தகவல் திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.